கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். ஆகவே தொடர்ச்சியாக கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். ஸோ கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் என்னென்னு சொன்னால் நாலாவது காரியத்தை நாங்கள் பார்த்தோம். மாம்சமானது தன் புயபலமாக்குவதை பற்றி நாங்கள் பார்த்து நாங்கள் அதை நம்முடைய படிப்போ பணமோ அதை சார்ந்து நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ்கிறதை குறித்து நாங்கள் பார்த்தோம். அப்சலோம் வாழ்க்கையில் நடந்த காரியத்தை நாங்கள் பார்த்தோம். ஆரம்பத்தில் எல்லாம் நல்லா தான் போறது மாதிரி தான் இருந்தது, வெற்றி பெற்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் முடிவிலே பார்த்தீங்கன்னா அவனுடைய வாழ்க்கை பரிதாபமாக முடிந்து போனதை நாங்கள் பார்த்தோம். அதான் நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், நாம கர்த்தரை சார்ந்து தான் நாம் எதையும் நாம் செய்ய வேண்டும். அவரை சார்ந்து தான் நாம் வாழ வேண்டும். ஏதோ என்னுடைய படிப்பை சார்ந்தோ என்னுடைய பணத்தை சார்ந்தோ மனிதர்களை சார்ந்தோ நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழக்கூடாது. அது முடிவு ஆபத்தாய் போய்விட்டுரும். ஸோ ஆகவே அதான் எச்சரிக்கை நாம் இருக்க வேண்டும். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது என்ன சொன்னால், நம்முடைய கையில் இருக்கிற கோலை குறித்து நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் கடந்த முறை பார்த்தோம், நம்முடைய வந்து கைபலத்தை குறித்து நாங்கள் பார்த்தோம். அந்த கைபலன் எப்படி இருக்கும்னு சொல்லி அதை நாங்கள் வந்து ஆழமாக நாங்கள் பார்த்து நாங்கள் அதை என்னென்ன காரியங்கள்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். நம்முடைய கைபலன் எதுன்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் இப்போ நாங்கள் பார்க்க போகிறது ரெண்டாவது காரியம் என்றால், நம்முடைய கையில் இருக்கிற கோலை குறித்து நாங்கள் பார்க்க போகிறோம். பாரு, இந்த கோல் வந்து கையில் கோல் இருக்கும் போது அந்த கோல் வந்து பெருமதி இல்லாத ஒரு கோல். அது பாருங்க, அது வந்து நிலத்துல கிடந்தாலும் கூட அது யாராலும் வந்து தூக்கி கோல் இருக்கேன்னு சொல்லி போட்டு அதெல்லாம் துடைச்சி போட்டு இந்த வீட்டை கொண்டு போக மாட்டார்கள். கோலை யாரும் பார்க்க மாட்டார். கீழே இருந்தா யாரும் பார்க்க மாட்டார். ஆனா அது பணம் கீழே இருந்திருந்தா டக்குன்னு என்ன செய்வார்கள், அந்த பணத்தை எடுத்து அவர்கள் தங்களுடைய பொக்கெட்டில் போடுவார்கள். ஏன்னா அது பெருமதி உள்ளது பணம். அல்லது வந்து நகைகள் சில நேரம் கீழே விழுந்து கிடந்தால் அது உடனே எடுத்து என்ன செய்வார்கள், பாக்கெட்டில் வைப்பார்கள், அது வீட்டை கொண்டு போவார்கள். ஏனென்றால் அது பெருமதி உள்ளது. ஆனால் அந்த கோல் பார்க்கும்போது இந்த கோல்ல எந்த பெருமதியும் இல்லை, அது யாரும் விரும்பவும் மாட்டார்கள். அந்த அந்த கோல் வந்து கீழே இருந்தாலும் கூட அது காலால உதைச்சிட்டு போவார்கள், அது ரோட் வழியில கிடக்கேன்னு சொல்லி. அதான் பாருங்க, இந்த கோலை வந்து அதிகமா முற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு பயன்படுத்துவாங்க, நீண்ட தூரம் போகும்போது அது வந்து அந்த கோலை கொண்டு போவார்கள் என்று சொன்னா அதை கொஞ்சம் உதவியாக அது கொண்டு போவார். அந்த அந்த கோலை கொண்டு போவார்கள், உதவிக்காக கொண்டு போவார்கள். அதான் பாருங்க, சில ஆடு மேய்ப்பர்களை பார்க்கும்போது அவர்கள் இப்படியான ஒரு கோலை வைத்திருப்பார்கள். அதான் பாருங்க, யாக்கோபு ஒரு காரியத்தை சொல்கிறார். அந்த வசனத்தை நான் உங்கள் வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே கடைசி வசனத்தை நான் வாசிக்கிறேன். பாருங்க, சொல்லுகிற வார்த்தையை கவனித்தீர்கள் என்றால், நான் கோலும் கையுமாக இந்த யோர்தானை கடந்து போனேன், இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனாய் ஆனேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, அவர் சொல்லுகிற வார்த்தையை பயன்படுத்தி பார்த்தால் பாருங்க, அவர் சொல்ல, நான் போகும்போது எப்படி போனேன்னா கோலும் கையுமாக போனேன். அதான் என்னட்ட எந்த பெருமதியும் இல்லை, என் கையும் என்னுடைய கோலும் தான் இருந்தது. ஆனா இப்ப திரும்பி வரும்போது அவர் சொல்லுகிறாண்டா, இப்போது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனா ஆனேன் என்று சொல்கிறார். அப்ப அது என்னன்னு சொன்னால், அப்ப அவர்கிட்ட பார்வையிலே வந்து கோல் வந்து பெருமதி இல்லாதது. அதான் அவர் சொல்கிறார், நான் போகும்போது கோலோடு போனேன், ஆனா வரும்போது இரு பரிவாரங்களோடு நான் வருகிறேன், ஆசீர்வாதத்தோடு நான் வருகிறேன் என்று அவர் சொல்லுகிறதை நாங்கள் கவனிக்கக்கூடியதா இருக்கிறது. அப்ப என்ன அர்த்தம் என்றால், கோல் வந்து பெருமதி இல்லாதது. பாருங்க, அப்ப இன்றைக்கு வந்து என்னுடைய கையிலே வெறும் கோல் மாத்திரம்தான் இருக்கலாம். ஒரு கைவிடப்பட்ட நிலைமையா இருக்கலாம், ஒதுக்கப்பட்ட நிலைமை, ஒரு தள்ளப்பட்ட நிலைமையாய் நாம் இருக்கலாம். பாருங்க, இந்த கோல் எப்படி பார்த்தீங்கன்னா, ரோட்ல இருக்கும்போது காலால ஒதுக்கு தள்ளப்பட்டு போகிற ஒரு நிலைமை, யாரும் விரும்பப்படாத ஒரு காரியம் அது கோல். ஸோ அப்படியான ஒரு நிலைமையில் நாம் இருக்கலாம். ஒரு தள்ளப்பட்ட, வெறுக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, கைவிடப்பட்ட ஒரு நிலைமையை நாங்கள் இருக்கலாம். மற்றவருடைய பார்வையில நாங்கள் அசட்டைப்பட்டவர் எண்ணப்பட்டவர்களாக நாம் இருக்கலாம். ஆனா அதை ஒன்று நாம் கவனிக்க வேண்டும். ஆகவே நாங்களாவே நம்முடைய கோலை பயன்படுத்த நாம் முயற்சி செய்யக்கூடாது. பாருங்க, ஸோ என்னுடைய கையில வந்து பார்த்து வெறும் கோல் தான் இருக்கலாம். ஆனா நாம ஒன்று கவனிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய கையில வெறுக்கும் அந்த வெறும் கோலை நாங்க வந்து நாமளாவே அதை பயன்படுத்தக்கூடாது. அதான் நான் ஒரு உதாரணம் நான் சொல்லுகிறேன். எப்படி என்றால், பாருங்க, மோசேயோட வாழ்க்கையை பார்க்கும்போது அதை வடிவாக அப்போஸ்தலர் எழுதின நிருபத்திலே 7ஆம் அதிகாரம் 22லேருந்து 29ஆம் வசனத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கு. ஸோ 22ஐயும் 23ஐயும் நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். மிச்ச காரியத்தை நீங்க வீட்டை வாசிங்க. பாருங்க, மோசே எகிப்தருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான். அவனுக்கு 40 வயதான போது இஸ்ரவேல் புத்திரராகிய தன்னுடைய சகோதரரை கண்டு சந்திக்கும்படி அவனுடைய இருதயத்தின் எண்ணம் உண்டாயிற்று. பாருங்க, இப்ப அவனோட கையில பாத்தீங்கன்னா எல்லாம் இருக்கு. அவன் வந்து படிப்பு இருக்கு, எல்லாம் இருக்கு. பாருங்க, அப்ப அவன் என்ன செய்கிறான்னா, இப்போது தன்னுடைய சகோதரரை சந்திக்க அவன் புறப்பட்டு போகிறான். பாருங்க, 24 வருஷம் சொல்லுது, அப்பொழுது அவர்களில் ஒருவன் அநியாயமாய் நடத்தப்படுகிறதை அவன் கண்டு அவனுக்கு துணை நின்று எகிப்தியனை வெட்டி துன்பப்பட்டவனுக்கு நியாயம் செய்தான். அப்ப பாத்தீங்கன்னா, அப்ப அவன் என்ன செய்தான், தானாகவே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக தன்னை ஒரு பெரியவனாக காட்டி, நான் உங்களை ரட்சிக்க முடியும், ஏன்னா எனக்கு எகிப்தின் அதிகாரம் எனக்கு இருக்கு, நான் வந்து பெரிய ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் நான் இருக்கிறேன், ஆகவே என்னுடைய அதிகாரத்தை கொண்டு நான் உங்களுக்கு உதவி செய்ய முடியும் என்று அதை வெளிக்காட்டுவதற்காகத்தான் அவன் என்ன செய்கிறான்டா, எகிப்தனை அவன் என்ன செய்கிறான், கொலை செய்கிறான். ஆண்டா அதை பார்த்தா ஜனங்கள் என்னை பின்பற்றுவார்கள் என்று சொல்லி அது மோசேல ஒரு எண்ணமா இருந்திருக்கலாம். பாருங்க, அப்ப 25ஆம் வசனம், தன்னுடைய கையினாலே பாருங்க தேவன் தங்களுக்கு இரட்சிப்பை தருவார் என்பதை தன்னுடைய சகோதரர் அறிந்து கொள்வார்கள் என்று அவன் நினைத்தான். அவர்களோ அதை அறியவில்லை. அதான் இப்ப நம்முடைய கையில் இருக்கிற அந்த கோல் வந்து சில நேரம் சாதாரணமா தான் இருக்கலாம் அந்த கோல். ஸோ ஆகவே இது நானாகவே இந்த கோலை பயன்படுத்தி எனக்கு ஒரு பேர் உண்டாக்க வேண்டும் என்று சொல்லி நாமாவே அதை என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. பாருங்க, அதான் மோசே செய்தார். அவர் வந்து பார்த்தா தன்னுடைய திறமையை பார்த்தார். அவர் எகிப்தருடைய சகல சாஸ்திரங்களையும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனா இருந்தபடினால் அதை வச்சு நான் என்னுடைய சகோதரர்களுக்கு உதவி செய்யலாம் என்று சொல்லித்தான் அவருடைய எண்ணம்.
அப்ப அவர் என்ன செய்தார் என்றால், அவர் தன்னுடைய கோலை தனக்கேற்ற விதமாக தன்னுடைய விருப்பத்தின்படி அதை பயன்படுத்த அவர் விரும்பினார். அதான் நான் சொல்லுகிறேன் வந்து இது நாம் கவனமா இருக்க வேண்டும். பாரு, இன்றைக்கு நம்முடைய கோலை எங்கள் இஷ்டத்துக்கு நாம் பயன்படுத்த முயற்சி செய்யக்கூடாது. அதை வந்து நாம் முயற்சி பண்ணலாம், ஆனா அது ஆபத்தாய் போய்விடும் அந்த காரியம். பாருங்க, இப்ப கைபலனை சார்ந்திருப்பவர்கள் எப்படி இருப்பார்களாம்? அவர் உலக முன்னேற்றத்துக்காகத்தான் செயல்படுவார்கள். பாருங்க, அப்ப அதிலும் அவர்கள் முன்னேறுவார்கள், அது இருக்கும். பாருங்க, இந்த உலகத்திலே பாருங்க, இந்த கைபலனை நம்புபவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து உலக முன்னேற்றத்துக்காகத்தான் செயல்படுவார்கள். மற்ற அதிலேயும் அவர்கள் வந்து வெற்றி பெறலாம். அவர்கள் என்னடா அவங்களோட பிரயாசங்கள் இருக்கு, அப்ப அந்த பிரயாசத்தை நிமித்தமாக அவர்கள் வெற்றி பெறலாம். பாருங்க, இந்த கோலை உடையவர்கள் வந்து கர்த்தருக்காக பயன்படுத்துவார்கள், ஆனால் அதை தங்கள் இஷ்டத்துக்கு பயன்படுத்துவார்கள். அது அதான் நான் சொல்லுகிறேன். பாருங்க, திரும்ப நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தும்படியா சொல்லுகிறேன். அதாவது அந்த கைபலனை சார்ந்திருப்பவர்கள் வந்து உலக முன்னேற்றத்துக்காக மாத்திரம்தான் அவர்கள் செயல்படுவார்கள். ஆனா அதிலும் அவர் வெற்றி பெறுவார்கள். என்னடா அவருடைய பிரயாசத்து நிமித்தமாக அந்த உலக காரியத்தில் அவர்கள் மேன்மை அடைவார்கள், அது நடக்கும். ஆனா இந்த கோலை உடையவர்கள் அந்த சாதாரண கோல் கையில வைத்திருப்பார்கள் தானே, அப்ப அவர்கள் வந்து கர்த்தருக்காக அதை பயன்படுத்த வேண்டும் என்று விரும்புவார்கள். ஆனால் அதை என்னன்னு சொன்னா அதை தங்கள் இஷ்டத்துக்கு பயன்படுத்த விரும்புவார்கள். அதை அதான் நான் சொல்லுகிறேன். அப்ப இந்த நம்முடைய கோல் இருக்கு, கர்த்தருக்காக பயன்படுத்த வேண்டும் என்று விருப்பம் இருக்கு, ஆனால் அது நாம் நம்முடைய இஷ்டத்துக்கு அதை நாம் பயன்படுத்தக்கூடாது. அதான் நான் சொல்லுகிறேன். பாருங்க, முதலாவது காரியம் என்னென்றால் பாருங்க, அப்படிப்பட்டவர்கள் தங்கள் திறமையை பயன்படுத்தி ஊழியம் செய்வார்கள். அதாவது இந்த கோலை பயன்படுத்த விரும்புகிறவர்கள் தங்கள் இஷ்டத்துக்கு அவர்கள் பயன்படுத்தும் போது முதல் காரியம் என்னென்றால், அப்படிப்பட்டவர்கள் தங்கள் திறமையை பயன்படுத்தி ஊழியம் செய்வார்கள். ஒரு முதல் காரியம். இரண்டாவது காரியம் பாருங்க, அப்படிப்பட்டவர்கள் தேவன் தங்களை ஊழியத்துக்கு இன்னும் அழைக்காமல் இருக்கும் போது ஒரு மனுஷன் ஊழியத்துக்கு அழைத்தால் அவசரப்பட்டு மனுஷனை நம்பி ஊழியத்துக்கு வருவார்கள் அல்லது ஊழியத்தை செய்வார்கள். பாருங்க, அத்தான் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். ஆகவே கர்த்தர் வந்து நம்மளோட ஒரு கோலை கொடுத்திருந்தால் அந்த கோலை வந்து நம் இஷ்டத்துக்கு நாம் பயன்படுத்தக்கூடாது. அதான் நாங்க பார்த்தோம். அப்ப அப்படியானவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் தங்கள் திறமையை பயன்படுத்தி தான் அவர் இந்த காரியத்தை செய்ய விரும்புவார்கள். ஆகவே நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் இந்த காரியத்திலே. பாருங்க, மூன்றாவது காரியம் வந்து அப்படிப்பட்டவர்கள் வந்து காலப்போக்கிலே உலக மேன்மைக்காகவும் பணம் சம்பாதிப்பதற்காகவும் தேவனுக்கு ஊழியம் செய்வார்கள். அப்ப நாம் இஷ்டத்துக்கு நம்முடைய கையில் இருக்கிற கோலை நாம் பயன்படுத்தும் போது இந்த மூன்று காரியத்தை நான் உங்களுக்கு சொன்னேன், என்னென்ன நடக்கும்னு சொல்லி. அதான் கவனமா இருக்க வேணும். இந்த கோலை தேவனுக்காகத்தான் நான் பயன்படுத்துகிறார்கள், ஆனால் அதை தங்கள் இஷ்டத்துக்கு பயன்படுத்துகிறார்கள். அதான் நாங்க பார்த்தோம். பாருங்க, இந்த கோலை தேவனுக்காகத்தான் பயன்படுத்துகிறார்கள், ஆனால் அதை தங்கள் இஷ்டத்துக்கு பயன்படுத்துகிறார்கள்.
அதான் நாங்க பார்த்தோம். அதனால தான் ஆண்டவர் மோசேயை பார்த்து ஒரு காரியத்தை சொல்லுகிறார். பாருங்க, அது தரையிலே போடு என்றார். யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை அவர் சொல்லுகிறார், உன் கையில் இருக்கிற கோலை தரையிலே போடு என்றார். ஸோ ஆகவே தொடர்ச்சியா மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்க பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.